السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والآكبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وآله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரம் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அப்துல்லா பின் சலாம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஐயுஹன்னாஸ் அஃஷு ஸலாம் வ அத்தீமு தஆம் வஸிலுல் அர்ஹாம் வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம் தத்ஹுலுல் ஜன்னத பிசலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே இருக்கும் பொழுது சஹாபாக்களை எல்லாம் வைத்துக்கொண்டு சில அறிவுரைகளை சொல்லுகின்றார்கள். அதிலே மிக முக்கியமான நான்கு அறிவுரைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அஃஷு சலாம், நீங்கள் சலாத்தினை பரப்புங்கள். இரண்டாவதாக வாத்திமு தாம், நீங்கள் ஏழைகளுக்கு உணவளியுங்கள். மூன்றாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வசிலுல் அர்ஹாம், நீங்கள் உறவினர்களை பேணி நடங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை செய்கின்றார்கள். நாம் இந்த உறவினர்களை பொறுத்தவரை இரண்டாக பிரித்து கொள்ளலாம். முதலாவது உறவு அல்லாஹ் சுபஹானஹு தாலாவால் நமக்கு கொடுக்கப்பட்டது. இரத்த பந்த உறவை அல்லாஹ் சுபஹானஹு தாலா நமக்கு தந்திருக்கின்றான். அதே போன்று இன்னொரு உறவு என்னவென்று சொன்னால் நாம ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய உறவு. உதாரணமாக நம்முடைய மனைவி, அந்த மனைவியினுடைய வீட்ட வீட்டார்கள் எல்லாம் நாம ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய உறவினர்கள். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், வசிலுல் அர்ஹாம், நீங்கள் இரத்த பந்த உறவை நீங்கள் பேணி நடங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகின்றார்கள். இந்த இரத்த பந்த உறவு, இதை பேணுவது எந்த அளவிற்கு முக்கியமானதாக இருக்கின்றது என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியிலே வருகின்றது.
இந்த இரத்த பந்த உறவு என்பது அல்லாஹ்வினுடைய அர்ஷை அது தொங்கிக் கொண்டு அது சொன்னது. என்ன சொன்னது என்று சொன்னால், யார் ஒரு மனிதர் இந்த இரத்த பந்த உறவை பேணி நடக்கின்றாரோ அவரை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பேணி நடப்பான். அவருடன் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நல்ல விதத்திலே பேணுதலாக நடந்து கொள்ளுவான். யார் ஒரு மனிதர் இந்த இரத்த பந்த உறவை துண்டிக்கின்றாரோ அவருடன் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தன்னுடைய உறவை துண்டித்துக் கொள்கின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அளவிற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக இருந்தால் அல்லாஹ்வினுடன் நாம் பேணுதலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் நம்மோடு பேணுதலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் இரத்த பந்த உறவை பேணுதலாக நடக்க வேண்டும். அப்படி நாம் அந்த இரத்த பந்த உறவை நாம் முறித்து கொண்டோம் என்று சொன்னால், நாம் யாரிடம் அந்த உறவை முறித்து கொள்ளுகின்றோம்? அல்லாஹ்விடம் அந்த உறவை முறித்து கொள்ளுகின்றோம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். இந்த இரத்த பந்த உறவு என்பது எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு மனிதர் இந்த இரத்த பந்த உறவை பேணி நடக்கின்றார் என்று சொன்னால், இந்த இரத்த பந்த உறவை மிகவும் சரியான முறையிலே அவர் நடந்து கொள்ளுகின்றார் என்று சொன்னால் அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉர் ரஹீம், எந்த ஒரு மனிதர் இரத்த பந்த உறவை துண்டிக்கின்றாரோ அவர் ஒரு பொழுதும் சொர்க்கத்தை நுழையவே முடியாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த இரத்த பந்த உறவினுடைய இதை பேணி நடப்பதனுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், எல்லா மனிதர்களுக்கும் ஒரு ஆசை இருக்க வேண்டும் இருக்கும் என்று சொன்னால் என்ன ஆசை இருக்கும்? இந்த உலகத்திலே நாம் மிகவும் செல்வ செழிப்பாக வாழ வேண்டும், இந்த உலகத்திலே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு பரக்கத்தை தர வேண்டும், ரிஸ்கிலே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பரக்கத்தை தர வேண்டும் என்ற ஆசை எல்லா மனிதர்களுக்கும் இருக்கும். அப்படி அந்த பரக்கத் நமக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வாதாரத்திலே நம்முடைய பொருளாதாரத்திலே பரக்கத் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நீங்கள் உங்களுடைய இரத்த பந்த உறவை பேணி நடந்தால் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களுடைய அந்த ரிஸ்கையும் உங்களுடைய பொருளாதாரத்தையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மேம்படுத்தி தருவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? நாம் சிறந்த முறையிலே நம்முடைய உறவினர்களிடத்திலே நடந்து கொள்ளுவோம், நம்முடைய இரத்த பந்த உறவினரிடத்திலே நாம் சிறந்த முறையிலே நடந்து கொள்ளுவோம். ஆனால் அவர்கள் மறுபடியும் நம்மிடத்திலே அதே போன்று நடந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் ஏதாவது ஒரு தப்பு செய்வார்கள், ஏதாவது நம்மை காயம் காயம்படுத்தும்படி அவர்கள் செய்து கொண்டேதான் இருப்பார்கள். அப்படி சஹாபாக்களையும் செய்தார்கள். சஹாபாக்களிலே ஒருவர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லுகின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் என்னுடைய இரத்த பந்த உறவை மிகவும் சிறப்பாக பேணி வருகின்றேன். ஆனால் அவர்கள் அதை கண்டு கொள்ளாமல், அதை அவர்கள் தெரிந்து கொள்ளாமல் என்ன செய்கின்றார்கள்? எப்பொழுதும் என்னை அவர்கள் துண்டித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். என்னுடனான உறவை அவர்கள் துண்டித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் என்ன செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கின்றார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள் அந்த சஹாபிக்கு, நீங்கள் சொல்லுவது உண்மையாக இருந்தது என்று சொன்னால், நீங்கள் சொல்லுவது உண்மையாக இருந்தது என்று சொன்னால் நீங்கள் அவர்களுடைய முகத்திலே சாம்பலை எறிந்து விட்டீர்கள். நீங்கள் செய்து கொண்டிருப்பதை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருங்கள். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களுக்கு உதவி புரிவான். உங்களுக்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவினுடைய உதவி உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக நாம் எந்த அளவிற்கு இந்த இரத்த பந்த உறவுகளை பேணி நடக்க முடியுமோ அந்த அளவிற்கு நாம் இந்த இரத்த பந்த உறவை பேணி நடக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த உறவை நாம ஏற்படுத்திக் கொள்ளவில்லை, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கின்றான். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவால் நமக்கு தரப்பட்ட இந்த அருட்கொடையை நாம் மிகச் சிறந்த முறையிலே நாம் அவர்களிடத்திலே நடந்து கொள்ளும் பொழுது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு சொர்க்கத்தை தருவான். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்தை ஏற்படுத்துவான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.